நீங்கெல்லாம் வந்து புது புதுசா பழசா வாங்கி போடுறீங்க. ஒரு ஜட்டி வாங்கி தரேன்.
பாரு, அழாத, எழுந்துரு. ஜட்டி தானே வேணும்.
தேவை ராதா, விட்டு வேணாம். நான் எங்கேயாவது பக்கத்து வீட்டுல மொட்டை மாடியில காய வச்சா திருடி விட போட்டுக்கிறேன். ஏதோ அவன் பக்கத்து வீட்டு அந்த அண்ணனுக்கும் என் சைஸ் தான் 95.
அடுத்தவங்க ஜட்டிலாம் போடக்கூடாதுடா.
அதெல்லாம் போடலாம். ஏன் அடுத்தவங்க செருப்பு திருடி போடல, அடுத்தவங்க சட்டி திருடி போட்டா என்ன தப்பா?
இப்ப நீ இப்படி திரும்ப போறியா இல்லையா?
வேற எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு உன்னை பாக்குறதுக்கே கஷ்டம். இதெல்லாம் கேட்டு வாங்கணுமா? இதெல்லாம் கேட்காம வாங்கி தரணும். எத்தனை முறை நீ எத்தனை முறை கொடியில கையில பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு போற ஜல்லடை மாதிரி இருக்கு.
என்ன பார்த்தா
அதை வச்சு டீ அடி கட்டலாம் போல இருக்கு அந்த ஜட்டியை வச்சு. இதுக்குதான் திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்காரு, ஜட்டி போடாமல் வாழ்வாரே வாழ்வார், ஜட்டி போட்டு சாவாரே சாவாருன்னு.
என்னத்த
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரவி? ஏய் ஏய், உன்னதான் கூப்பிடுறேன். என்ன பண்ற?
ஒண்ணுல சொல்லு,
ஏன் திரும்பி பேச மாட்டியா?
என்ன சொல்லு, சொல்லிட்டு போ.
என்னாச்சு? ஏன் இங்க வந்து ஏன் தனியா உட்காந்துட்டு இருக்க? ஏன் அழறியா? எதுக்குடா அழுதுட்டு இருக்க?
என்ன விஷயம் சொல்லிட்டு போய நீ. ஏன் அதை கூட அந்த இடத்துல சுதந்திரம் இல்லையா அந்த வீட்டுல?
இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க வந்து?
காரணம் சொல்ல முடியாது, நீ போ.
நான் எங்கெங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், காணோம், ஆளை காணோம்னு வந்து பார்த்தா உட்காந்து அழுதுட்டு இருக்க.
இருக்கிறதே ஒரு பெட்ரூம், எங்க தேடுவ? இல்லைன்னா மைசூர் பேலஸ் அது.
வெளியெல்லாம் தேடிட்டு இருந்தேன்.
எதுக்கு இப்ப வெளில தேடுற?
இப்ப என்ன ஆகி போச்சுன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்க?
என் கஷ்டம் நான் அழுகுறேன், போறியா?
என்ன கஷ்டமா இருந்தாலும் ஷேர் பண்ணுப்பா, நான் தான் இருக்கேன்ல.
ஆமா, ஷேர் பண்றாங்க உனக்கு. இதெல்லாம் சரக்கா ஷேர் பண்ணி அடிக்கிறதுக்கு? போய
அதே நினப்புல இருப்ப போல இருக்கு எப்ப பார்த்தாலும்.
நீ போ, தயவு செஞ்சு போ.
போவா.
சும்மா டென்ஷன் பண்ணிட்டு
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு இப்படி சண்டை போடுறேன் என்கிட்ட நீ?
சும்மா நொய்யி நொய்யின்ட்டு வந்து உயிர் எடுத்துக்கிட்டு நான் என் கஷ்டத்துக்கு அழுகுறேன், போறியா?
அதுதான் என்ன கஷ்டம்னு சொன்னா நான் தீர்த்து வைப்பேன்ல.
ஆணியா புடுங்க வேணாம்.
தீர்த்து வைப்பா நீ.
யாரும் இல்லாதான் ஃபீல் பண்ணணும். அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
நீ போப்பா, நீ தயவு செஞ்சு போ. கொஞ்ச நாள் என்னை தனியா விட, என் மன கஷ்டம், நான் அழுகுறேன்.
இப்ப சொல்ல, என்ன மன கஷ்டம்? ஒரு ஆம்பளை அழுவாங்களா? என்ன அப்படி உனக்கு மன கஷ்டம்?
ஏதோ ஒண்ணு, ஏன் அது எல்லாமே உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? நீ கிளம்பு,
என்ன இப்படி வந்து அப்படி போற, அப்படி வந்து அப்படி வர, என்னதான் பிரச்சனை உனக்கு?
பார்க்க பிடிக்கல அவள் தான், நீ போ.
பார்க்க பிடிக்கலையா? ஏய் சொல்லு, என்ன ஏன் அழுதுட்டு இருக்கப்போ? உன்னதாடா கேட்டுட்டு இருக்கேன்.
அதனா நீங்கெல்லாம் கடைக்கு போனீங்கல்ல,
கடைக்கா?
துணி எடுக்க போனோம்ல, அதெல்லாம் உனக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்ட, பசங்களுக்கு வாங்கிட்டு வர்ற, ஏன் என் ஞாபகம்லாம் வராதா உனக்கு?
ஆமா. உனக்கு என்ன வாங்கணும்?
ஆ,
என்ன ஞாபகம்
எனக்கு ஒன்றும் வாங்க தேவையில்லப்பா, நீ போங்கப்பா, நீங்க போங்க, நல்லா இருங்க போங்க.
இதுல என்ன?
நான் இந்த வீட்டில் ஒரு அனாதை தான். நான்
ஏய் லூசே, என்ன அனாதை
அனாதை தான். பின்ன எனக்கு யார் இருக்கா? இப்போ எனக்கும் சொந்த பந்தம் யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா, எங்கள் அக்கா யாராவது இருந்தாங்கன்னா எனக்கும் பண்ணுவாங்க. எனக்கு யாரும் இல்லை, எனக்கு பணம் அனுப்ப ஆள் கிடையாது. இதே உங்கள் வீடுன்னா உங்கள் வீட்டுல இருந்து காசு வருது, நீ அந்த உரிமையில போய் எடுத்துட்டு வந்துக்கிற.
இதுதான் உனக்கு பிரச்சனையா அப்போ?
ஒன்றும் இல்லை போ, நீ எதுவுமே செய்ய தேவையில்லம்மா, அதை செஞ்சு போம்மா.
இத நீ சொல்லி இருந்தா முதல்ல நான் செஞ்சிருக்க போறேன். ஏய் இதுக்கு போயிட்டா கோச்சிட்டு உட்காந்து.
அதெல்லாம் சொல்லி செய்யக்கூடாது, அதெல்லாம் தானா வரணும்.
ஏய் இங்க திரும்ப.
வேணாம், நான் திரும்ப விரும்பல, உன்னை பார்க்க விரும்பல, இதை செஞ்சு போ, என்னை வெறுப்பு போ.
ஷோ கடவுளே, இதுக்கெல்லாமா அழுவாங்க யாருன்னா?
டேய், ஏன் அழுகுற?
என்ன அழுவாங்கன்னா எதுக்கு அழுவான்னு தெரியுமா உனக்கு?
அப்புறம் வேற எதுக்கு அழுவுற?
தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத போ.
சரி எதுக்கு அழுவுற சொல்லு.
நீயே யோசிச்சு பாரு, 16 வருஷம் ஆகுது நான் கல்யாணத்து அன்னைக்கு எடுத்தேன் 2 ஜட்டி. கல்யாணத்து அன்னைக்கு எடுத்தது 16 வருஷமா அந்த 2 ஜட்டி வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கேன் நான்.
இப்ப அதுதான் பிரச்சனையா உனக்கு?
நான் இது வரைக்கும் இப்போ உனக்கு தெரியாம ஒரு பொருள் வாங்கியிருக்கேனா? எனக்கு எப்பயாவது நான் போயிட்டு ஒரு பனியனோ ஜட்டியை நான் எனக்காக நான் எடுத்துக்கிட்டு இருக்கேனா? தீபாவளி, பொங்கல், என்ன பண்டிகை வந்தாலும் உங்களுக்கு தான் எடுத்து தருவேன் நான். ஏதோ எனக்கு இப்போ போதாத குறைக்கு கொஞ்சம் காசு இல்லை கையில, வேலைக்கு போல, என் ஜட்டி கிழிஞ்சு போய் நார் நாரா தொங்கிட்டு இருக்காங்க. அது உன் கண்ணில் படுது, அதை பார்த்துன்னு தான் போற.
இதுதான் பிரச்சனையா உனக்கு?
பார்த்துட்டோம் நீ மட்டும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரீங்க. கம்மல், கிளிப்பு, வளையல், வாட்சு எல்லாம் உங்களுக்கு நீங்க வாங்கிக்கிறீங்க, டாப்பு, ஷார்ட்ஸு, ஃபலோசான்ட்டு. எனக்கு ஒரு ஜட்டி வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சடி உனக்கு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஏய் இதுக்கடா உட்காந்து இப்படி அழுதுட்டு இருக்க?
என்ன போடி, எல்லாம் எனக்கு தேவைதான். எனக்கு
சொன்ன நீ கேட்டுதான் நான் வாங்கிட்டு தர போறேன்.
இதே என் கூட பிறந்தவங்க எங்க அப்பா அம்மா யாராவது எனக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்கல்ல, சொல்லு. என் மனசு மட்டும் ஓட்ட இல்லை, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா இந்த ஜட்டி தான் ஓட்டன்ட்டு? என் மனசை ஓட்டை ஆயிடுச்சுடாதா.
ரவி ரவி இங்க பாரு ஒரு நிமிஷம்.
16 வருஷம் எவனும் மெயின்டைன் பண்ணிருக்க மாட்டான்.
என்னத்த
16 வருஷம் மெயின்டைன் பண்ணிருக்கேன். அந்த 2 ஜட்டி வச்சு நான் வாழ்ந்திருக்கேன். இதோ 10 நாளா ஜட்டி போடல.
இதெல்லாம் வெளியே சொல்லாத, அசிங்கம். இது வேற பெருமையா பெருமையா சொல்லிட்டு இருக்க.
எதுக்கு அசிங்க தெரியட்டும், தெரியட்டுமா, 4 பேருக்கு தெரியட்டும் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். 10 நாளா போடல, 10 நாளா அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
இது ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையா பண்ணிட்டு இருக்க?
அப்படியே அப்படியே அரைக்கி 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 புண்ணாயிடுச்சு உள்ள.
உன்னை யார் அப்படியெல்லாம் போட சொல்ற?
இல்லையே இல்லையே எனக்கு
இல்ல ஏ பைத்தியம், இங்க பாரு, என்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க லூசே.
அழாதீங்க சார், அழாதீங்க.
நீங்க எல்லாம் வந்து புது புதுசா பலோசா வாங்கி போடுறீங்க. ஒரு ஜட்டி வாங்கி தான்
பாரு அழாத, எழுந்துரு, ஜட்டி தானே வேணும்.
தேவை ராதா, விட்டு வேணாம். நான் எங்கேயாவது பக்கத்து வீட்டுல மொட்டை மாடியில காய வச்சா திருடி விட போட்டுக்கிறேன். அதோ அவன் பக்கத்து வீட்டு அந்த அண்ணனுக்கும் என் சைஸ் தான் 95.
இது முடியெல்லாம் போடக்கூடாதுடா.
அதெல்லாம் போடலாம். ஏன் அடுத்தவங்க செருப்பு திருடி போடல, அடுத்தவங்க சட்டி திருடி போட்டா என்ன தப்பா?
இப்ப நீ இப்படி திரும்ப போறியா இல்லையா?
வேற எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு உன்னை பாக்குறதுக்கே கஷ்டம். இதெல்லாம் கேட்டு வாங்கணுமா? இதெல்லாம் கேட்காம வாங்கி தரணும். எத்தனை முறை நீ எத்தனை முறை கொடியில கையில பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு போற, ஜல்லடை மாதிரி இருக்கு.
என்ன பாப்பா
அதை வச்சு டீ அடி கட்டலாம் போல இருக்கு அந்த ஜட்டியை வச்சு.
உனக்குதான் போடுற பழக்கமே கிடையாது. உனக்கு வாங்கி நான் என்ன தரது? நீ கேட்கவும் மாட்ற.
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ தான் எனக்கு போட்டு விடுவியாங்க வந்து.
அது மட்டும் தான் நான் இன்னும் பண்ணல.
ஏய் போ, சும்மா எனக்கு தேவையே இல்லை, எனக்கு தேவையே இல்லை,
சரி, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? டேய், இப்ப நான் நேத்து போனேன்ல, நீ சொன்னனா வாங்கிட்டு வந்து தர போறேன், நீ கேட்க மாட்ற.
தேவையில்லை. நீ எனக்கு என் ஞாபகமே இல்லை உனக்கு.
போற வரைக்கும்
என் மேல உனக்கு கொஞ்சம் கூட ஒரு அக்கறையில பாசம் எதுவுமே இல்லை.
அக்கறை இல்ல, பாசம் இல்லையா?
ஆமா, ஓட்டச்சட்டி போட்டு உலா ஓட்டம்னு சொல்லி விட்டு வச்சிருக்கேன் என்ன.
ஏய் ஷோ, உனக்கு என்ன யூஸ்? நீ வீட்டுல தானே கிடக்குற தண்டமா.
எனக்கு நேற்று நீங்களாம் வந்து உட்காந்து எல்லாம் வந்து பங்கு பிரிச்சுக்கிறப்ப பாக்குறப்ப எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு. நான் கம்முன்னு வந்துட்டேன், வெளியில வந்து கம்முன்னு உட்காந்துட்டேன். சரி, நமக்கு வாங்கிட்டு தரதுக்கு ஆள் இல்லை. இப்ப எனக்கும் ஏதாவது ஒரு தெரிஞ்சிருந்தா வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல.
அப்போ ஏண்டா அந்த ஜட்டி பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ற?
இதுக்குதான் அட்லீஸ்ட் இல்ல, இதுக்காகவாவது ஒரு கள்ளக்காதலியை வச்சுக்கணும்.
கள்ள காதலி ஜட்டி.
ஆமா, இப்பெல்லாம் சொல்றேனே, பொண்டாட்டிக்கெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க ஜட்டி, கள்ளக்காதல் தான் வாங்கி தராங்க.
ஏண்டா ஜட்டிக்கோசரம் கள்ள காதல் வச்சுப்பியாடா?
ஆமா,
டேய், எப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கடா பைத்தியமே நீ.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஆ, ஏண்டா கேட்டா வாங்கி தர போறேன்டா நான் உனக்கு. உனக்கு இல்லாதயா நான் பண்ண போறேன்? என் பசங்களுக்கு வாங்க, எனக்கு உனக்கு வாங்க தெரியாதா?
இந்த எங்க மாமா கல்யாணம் ஆகி 26 வருஷம் ஆகுது.
நீ
இது வரைக்கும் அவரா போயிட்டு ஒரு பனியன் ஜட்டி வாங்கினது கிடையாது. எங்க அக்கா தான் எடுத்து கொடுக்கும்.
சரி, அவங்களுக்கு எடுக்க தெரியாது, அவங்க போய் எடுக்கிறாங்க.
எடுக்க தெரியாதுலாம் இல்ல, எடுக்க தெரியும், இருந்தாலும் அது ஒரு அன்பு. அவங்க கையால அதான் சொல்லுவாங்கல்ல, என் மனசை தொடுற பொருளை வாங்கி தர்ற மாதிரி நீ அந்த வந்து நீ வாங்கி தரணும் எனக்கு.
எல்லாம் ஜட்டில தான் அன்பு இருக்காடா?
ஆமா,
ஏண்டா எது எதுலலாம் அன்பு கண்டுபிடிக்குன்னு தெரியலையாடா?
இதுக்குதான் திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்காரு, ஜட்டி போடாமல் வாழ்வாரே வாழ்வார், ஜட்டி போட்டு சாவாரே சாவாருன்னு.
என்னத்த?
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
டேய், என்னடா இப்படி எல்லாமே திருக்குறள் எழுதுவாங்கடா? யார்டா கண்டுபிடிச்சது திருக்குறள?
ஆமா, இது அவர் ரவி குரல் சொல்லிட்டு வந்திருக்கு புதுசா.
ரவி குறள். உன்னால மட்டும் தானே இப்படி எல்லாம் யோசிக்க முடியும். பைத்தியம். போற வரையும் கம்முன்னு இருந்துட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள அப்படியே வெம்புறியோ?
தேவையில்ல போ, எனக்கு யார் இருக்கா, ஏன் அவ்வளவுதான் நான்.
பசங்களை தானே வாங்கிட்டு வந்தேன், ஏன் எனக்கு எடுத்துக்க?
ஏன் என்ன போ, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் அம்மனமா தெரியுவேன், போ போ, தயவு செஞ்சு போ.
நீ அமனமா தெரிஞ்சா ஏன் தான் போ.
இத்தனை வருஷம் போடாம வாழ்ந்துட்டல, இது இருக்கிறத வச்சு ஓட்டினல, இருக்கிற என்ன கொஞ்ச நாள்ல அதை வச்சே ஊட்டிக்கிறேன், தயவு செஞ்சு போ
எப்பா சாமி மன்னிச்சிரு, உனக்கு ஜட்டி வாங்கி தராம போனது எனக்கு தப்பு தான், தப்பு தான், கணத்துல போடுங்க, தப்பு தான்.
போ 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 போ, பரவாயில்ல, நான் பேங்க்ல லோன் போட்டாவது வாங்கிக்கிறேன், போ.
நான் வாங்கிட்டு வந்து தந்துடுறேன். அதுக்கு இப்படியெல்லாம் பேசி மானத்தை வாங்காத. ஒரு 100 ரூபாய் ஜட்டி வாங்குறதுக்கு பேங்க்ல லோன் போட போறியா? போட பைத்தியக்காரா, பைத்தியக்காரா.
என்ன பண்றது போ.
இதெல்லாம் பெரிய மனுஷன் பண்ற வேலையாடா இது? வெளியே சொன்னா எனக்கு தான் வெக்கம் அவமானம். ஒழுங்கா வெளியே சொல்லிடாத.